Govinda Hari Govinda Gokulanandana Govinda.
நீராட்டம் பெரியாழ்வார் அருளிச் செய்தது. வெண்ணெயளந்து குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணனை இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நானொட்டேன். என்னை புழிப்பழங்கொண்டு இங்கெத்தனை போதும் இருந்தேன். நன்னரிய பிரானே நாரணா நீராடவாராய். வெண்ணெய் அளந்து குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணனை இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நானொட்டேன். என்னை புழைப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன். நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடவாராய். கன்றுகளோடச் செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் தென்றிக் கெடுமாயில் வெண்ணெய் திரட்டி விழுங்குமாகாண்பன். நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய். பேச்சு முலை உண்ணக் கண்டு பின்னையும் நில்லாதென் நெஞ்சம் ஆட்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன். காய்ச்சின நீரொடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனமாட நீவாராய். கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடமுதைத்து வஞ்சகப் பேய் மகள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே. மஞ்சளும் செங்கழு நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய். அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தென்னலுறுதியேல் நம்பி. செப்பிடமென் முலையார்கள் சிறுபுறம் பேசிச் சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்தம்பிரான் இங்கே வாராய். என்னை குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து களகண்டு செய்யும் பிரானே. உண்ணக் கனிகள் தருவன் ஒலிகடலோத நீர் போலே வண்ணமழகிய நம்பி மஞ்சனமாட நீ வாராய். கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே. சிறந்த நற்றாய் அலர்தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய். கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின்தொடர்ந்தோடியோர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினாய் போலும் நின்றிரத்தேனல்லேன் நம்பி நீ பிறந்த திருநன்னாள் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். பூணித் தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காணப் பெரிதும் முகப்பன் ஆயிலும் கண்டார் பழிப்பர் நான் எத்தனையும் இலாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வாராய். பூணித் தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காணப் பெரித முகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர் நான் எத்தனையும் இலாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வாராய். கார்மலிமேனி நிறத்து கண்ணபிரானை உகந்து வார்மலி கொங்கை யசோதை மஞ்சனமாட்டியவாற்றை பார்மலி சொல் புதுவைக்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினை யாதுமிலரே. கார்மலி மேனி நிறத்து கண்ணபிரானை உகந்து வார்மலி கொங்கை யசோதை மஞ்சனமாட்டியவாற்றை பார்மலி சொல் புதுவைக்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினையாது மிலரே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். திருக்குறுந்தாண்டகம். முன்பலாராவணந்தன் முழுமதில் இலங்கை வேவித்து அன்பினால் அனுமன் வந்து ஆங்கடியினை பணிய நின்றார்க்கு என்பலாம் உருகி உய்க்கிட்டு என்னுடை நெஞ்சமென்னும் அன்பினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் அடியனேனே.
மாயமான் மாயச் செற்று மருதிர நடந்து வையம் தாயமா பறவை பொங்க தடவரை திரித்து வானோர்க்கீயுமால் எம்பிரானார்க்கு என்னுடை சொற்களென்னும் தூயமா மாலை கொண்டு சூட்டுவன் தொண்டனேனே. திருவிருத்தம். சூட்டு நன்மாலைகள் தூயனவேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூவம் தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப் போந்து இமிலேற்றுவன்கோன் கோட்டிடை ஆடினை கோத்து அடராயர்தம் கொம்பினுக்கே. பெரியாழ்வார் திருமொழி. காடுகளோடு போய் கன்றுகள் மேய்த்து மறியோடி கார்கோடல் பூச்சூடி வருகின்ற தாமோதரா கற்றுத் தூடிகான் உன்னுடம்பு பேடை மயிர்ச்சாயல் பின்னை மணாளா நீராட்டமைத்து வைத்தேன் ஆடி அமுது செய் அப்பனும் உண்டிலன் உன்னோடு உடனே உண்பான். தின்னார் வெண் சங்குடையாய் திருநாள் திருவோணமின்றேழு நாள் முன் பண்ணேர் மொழியாரை கூவி பல என எட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். கண்ணாலம் செய்ய கரியும் கலத்தரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணா நீ நாளை தொட்டு கன்றின் பின்போகேல் கோலம் செய்து இங்கே இரு.